காலையில் எப்படி நம்ம அமர்வுக்கு வந்து தமிழக பள்ளிக்கல்வித்துறை செயலாளர் உதயச்சந்திரன் சார் வந்திருந்தாங்க, விஷ் பண்ணி பேசினாங்க, எப்படி நம்ம எல்லாருக்கும் கொஞ்சம் பூஸ்டிங்காக இருந்தது. அதே போல் இப்பொழுது இன்னொரு மிக முக்கியமான சிறப்பு விருந்தினர் இந்த அரங்கத்தில் இருக்காங்க. யாருக்காக நம்ம காலைல காலையிலேருந்து பேசிகிட்டு இருக்கோமோ, யாரை நம்ம நினைவு கூர்ந்து கொண்டு இருக்கிறோமோ அந்த எழுத்தாளரின் பெயருக்கு உண்மையில் சொந்தக்காரரான திருமதி. சுஜாதா rangarajan அவர்கள் நம்ம அரங்கத்துக்கு வந்திருக்காங்க. அவங்கள அவங்கள இங்கே இருக்கக்கூடிய அனைத்து வாசகர்கள் சார்பாகவும் வாசகசாலை சார்பாகவும் வரவேற்கிறேன்.
வாசக அன்பர்களுக்கு என் வணக்கத்தை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். No man is hero to his ஒய்ஃப்னு ஒரு பழமொழி இருக்கிறது. அதனால் இதெல்லாம் கேட்ட உடனே என் என் கணவரிடம் இவ்வளவு இருந்ததா என்று எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கிறது. அவருடைய என்னுடைய நாற்பத்தைந்து வருஷ தாம்பதிய வாழ்க்கையில் நான் என்னுடைய பிரசவத்துக்கு போன சில சில மாதங்களை தவிர முக் முக்கால்வாசி அவரோட தான் ஸ்பெண்ட் பண்ணியிருக்கிறேன். அவர் எங்கே போனாலும் முதல்ல வாங்குறது புக்கு தான். டெல்லிக்கு ஆஃபி அஃபிஷியலாக போனால் கையில் நூற்றி ஐம்பது ரூபா கொடுப்பாங்க செலவுக்கு. அப் அந்த டைமில் முதல்ல ஏர்போர்ட்டில் போய் புக்கு வாங்கிட்டு தான் பிளேனில் இற இறங்குவார். அதே மாதிரி வரைச்சி ஒரு புக் வாங்கிட்டு வர்றார். நான் பொட்டி திறந்து பார்த்தா ரெண்டு புக்கு தான் இருக்கும். வீட்டுக்கு ஒன்றும் வாங்கிட்டு வர மாட்டார். ஒரே ஒரு தசனம் டெல்லிக்கு போனேன், பெங்களூரில் குளிராக இருக்குது, ஒரு ஸ்வெட்டர் வாங்கிட்டு வாங்கன்னு. அப்போ இரு அதெல்லாம் பதினஞ்சு ரூபா ஸ்வெட்டரில் அப்போல்லாம். சரி வாங்கிட்டு வந்தார். திறந்தேன், பச்சை கலரில் ஒரு ஸ்வெட்டர் வாங்கிட்டு வந்தார். அவருக்கு தெரியாது, மனைவிக்கு என்ன கொடுக்கணுன்று தெரியாது. எங்கள் எங்கள் காலத்துலலாம் பர்த்டே, வெட்டிங் ஆனிவர்சரி அதெல்லாம் ஒன்றும் தெரியாது. இப்போ ரொம்ப முக்கியமாயிடுது. அது இல்லைன்னா இப்போது மேரேஜே பிரேக் ஆகிடுதுன்றாங்க. அதனால் பாதி நாளைக்கு எப் என்ன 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 வயசுன்றது எங்களுக்கு தெரியாது. அந்த மாதிரியான நிலைமை நாங்கள் இருந்தோம். அவருக்கு பொழுதுபோக்கு எல்லாமே படிப்பு தான். படிக்கிறது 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 தான். ஸோ வீட்டு இது பூரா நான் தான் கவனித்து கொண்டேன். ஒரு தடவை ஒரு விடுமுறை என் அவருடைய தகப்பனை எங்களோட நாலு வருஷம் தங்கியிருந்தார் வந்து எங்கள் அவருடைய எங்கள் மாமியார் தவறி போனப்போ. அதனால அவர் என்ன சொன்னார், பாவம் ம மனைவி இருபது இருபத்தி நாலு மணி நேரம் நம்மளே பார்த்துட்ருக்கா, சமையல் பண்ணுறா, டூர் அவர் போகிறாங்க கிளப்பில், அவங்களோட அனுப்புன்னு என்ன ரெண்டு ரெண்டு பசங்களோட அனுப்பிச்சிட்டார். சரி ரொம்ப சந்தோஷமாக நான் டூர் கிளம்பி போயிட்டேன். இவருக்கு சமையல் ஒன்றும் தெரியாது. கிளப்பில் நைட்டு மட்டும்தான் சாப்பாடு கிடைக்கும், பகலில் கிடைக்காது. இவருக்கு ஃபேக்ட்ரியில் சாப்பாடு கிடைக்கும். அதனால் இவர் காலையில் அஞ்சு மணிக்கே எழுந்து அப்பாவுக்கு ரசம் குழம்பு எல்லாம் பண்ணி வச்சுட்டு போயிருக்காரு. அவங்க அப்பாவும் பாவம் சாப்பிட்டுட்டார். வந்தவொடனே கேட்டேன் நான், நீங்கள் என்ன பண்ணீங்கன்னு. இந்த பருப்பு போட்டு தான் பண்ணேனாரு. அது கடலை பருப்பு, கடலை பருப்பு போட்டு அவங்க அப்பாவும் பாவம் ப பிள்ளை இது வரைக்கும் பண்ணி கொடுத்துருக்காரு, சாப்பிட்ருக்காரு. அந்த மாதிரியான நிலைமையில தான் அவர் இருந்தார். அவர் கடலை பருப்புக்கும் துவரம் பருப்புக்கும் வித்தியாசம் தெரியாது. ஆனால் வற்றக்குழம்பு வைப்பதை பற்றி பிரமாதமாக எழுதுவார். அது எப்படி க கற்றுக்கொண்டாருன்னு தெரியாது.
அதனால் அவர் வந்து என்ன சொல்வது, நகைச்சுவை வந்து பண்டிகை நிலைகளை நான் சமையல்லாம் பண்ணி வச்சேன்னா ரொம்ப நல்லா பாயசம் ரொம்ப நல்லா இருந்தது, thanks என்பர். நான் பதில் சொல்லாமல் போய்விடேன். ஏன்னா thanks சொன்னால் தான் அடுத்த தடவை பண்டிகைக்கு ஏதாவது பண்ணி போடுவார் என்று அவருக்கு தெரியும். அதனால் எங் எங்களுடைய தாம்பத்தியம் இப்படி தான் இருந்தது. என்ன சொல்வது, அவருடைய பூராவே அவருக்கு அவருடைய ஆர்என்டி ரிசர்ச்சு, புஸ்தகங்கள் எழுதுவது. திடீரென்று சாட்டர்டே டியூ கிளம்பி ட்ரெயின் கிளம்பி போயிடுவார். முக்கியமாக ஒரு டிஸ்கஷன் இருக்கிறது மெட்ராஸிலிருந்து, அது என்ன டிஸ்கஷன் எனக்கு தெரியாது. திருப்பி கட்டாயம் ஏர்லி மார்னிங் மண்டே வருவார், க திங்கட்கிழமை வந்து ஆஃபீஸ் கிளம்பி போயிடுவார். ஸோ அவரோட வாழ்க்கை பூரா இப்படி தான் ஓடிக்கொண்டே இருப்பார், இந்த நிற்கவே மாட்டார். படிக்கிறது, ஆஃபீஸ் வேலை பார்க்குறது, இது மாதிரி இதுதான் எங்கள் வாழ்க்கை ஓடிக்கின்றது. எனக்கு ஒரு மூணு வருஷம் அவர் தவறி போயிட்டப்போ மூணு வருஷம் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. அப்புறம் நானே அதிலிருந்து வெளியே வந்து விட்டேன். இன்றைக்கி ஒரு ஆர்டிக்கல் ஹிந்துவில் படித்தேன். அதில் எப்படி வந்து பார்ட் லைஃப் பார்ட்னர் இழந்தவர்கள் ஆண்கள் எப்படி சம்பாதிக்கிறார்கள், பெண்கள் எப்படி சமாளிக்கிறார்கள் என்றதை பற்றி படித்தேன். அதில் அவங்க எழுதியிருக்காங்க, ஆண்களுக்கு பெண் போனால் அவரோட பூரா மெயின்டெனன்ஸ் அதுதான் பார்ப்பாங்க, பெண்கள் வந்து ரொம்ப அஃபெக்ட் ஆகிறாங்க கணவன் பார்ட்னர் இழந்தான்னு. அவங்க அதுலேருந்து மீண்டு வந்தால் கூட நிறைய டேபூஸ் இருக்கிறது. பெண் என் வீட்டுக்கு எழுத்தாப்பில் இருந்தாங்க. அவங்க காலையில் பேப்பருக்கு வந்தேன்னா உடனே கதவை சாத்திடுவாங்க, ஏன்னா பையன் ஸ்கூலுக்கு கிளம்புறான் அந்த சமயப்பா. அப்பொழுது முதலெல்லாம் எனக்கு வருத்தமாக இருந்தது. இப்போ அது இப்போ ரொம்ப பற்றி நான் கவலைப்படுவதில்லை. ஏனென்றால் கணவரே இழந்தோருக்கு காட்டுவது இல்லைன்னு ஒன்று இருக்கிறது. இவர் என்னை தம்பின்னு சொல்லலாம், அண்ணன் சொல்லலாம், பாட்டி தாத்தா, இன்னொரு போய் ஆளை போய் கணவன் என்று சொல்ல முடியாது. அது என் எனக்கு ரொம்ப பாதிப்பை ஏற்படுத்தியது. அப்புறம் இங்கே ஒரு டாக்டர் இருக்கிறார். அவரை நீங்கள் அப்போலோ இருக்கீங்க டாக்டர் தானே? ஆமாம். இவர் ஸ்பெஷல் இதில் எங்கள் ஹஸ்பண்டை பார்த்துட்டார். இவர் எனக்கு நிறைவேறிக்கிறது. அப்பொழுது நான் துக்கத்தில் சொன்னேன், இவரை இன்னும் நன்றாக கவனித்து கொண்டிருந்திருக்கலாமே, தெரியாமல் செய் நீங்கள் நன்றாக தான் கவனித்து கொண்டீர்கள், அவர் நீங்கள் நல்லா பார்த்தீங்க, அவர் நல்லா தான் இருந்தார், நீங்கள் ஒரி பண்ணாதீங்க, அவர் நாங்கள் கொடுக்குற முயற்சிகள்லாம் பண்ணிகிட்டு இருக்கோம் அப்படின்னு ஒரு ஆறுதல் சொன்னார். அதை இன்னும் நான் மறக்கவே மாட்டேன். நான் எனக்கு கொஞ்சம் வருத்தமாக இருந்தது, இன்னும் நன்றாக கவனிக்கலாமே. அவருக்கு உடல் உபாதைகள், அவருடைய சர்க்கரை வியாதினால் அது சைடு எஃபெக்ட்ஸ் உபாதைகள் இருந்தனால அவரால் எவ்வளோ திடமனத்தோடு இருந்தார், கடைசி வரைக்கும் இருந்தார். கடைசி ஒரு ஒரு வாரம் முன்னாடி தான் அவர் என்னிடம் சொன்னார், இனிமேல் பிழைக்க மாட்டேன்னு நினைக்கிறேன், I lost interest in life அப்படின்னார். அதுதான் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. Anyway, is was a great man and great ஹஸ்பண்ட்னு சொல்ல விட்டாலும் is a great man. So many admirers இருக்கிறாங்களே, அதை பார்க்கும்பொழுது எனக்கு மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது. நன்றி, வணக்கம்.
என்று சுஜாதாவிற்கு முன், சுஜாதாவுடன், சுஜாதாவிற்கு பின் என அழகாக வரையறுத்தவர் இவர். உங்களது கருத்துக்களை எங்களுடன் பகிர்ந்ததுக்கு மிக்க நன்றி அம்மா.